الله أكبر، الله أكبر، الله أكبر. لا إله إلا الله والله أكبر، الله أكبر ولله الحمد. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء وسيد المرسلين وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في القرآن العظيم والفرقان المجيد: ويطعمون الطعام على حبه مسكينا ويتيما وأسيرا إنما نطعمكم لوجه الله لا نريد منكم جزاء ولا شكورا. وقال النبي صلى الله عليه وسلم: خياركم من أطعم الطعام. அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். கண்ணியத்துக்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய முஃமின்களாகிய உங்கள் அனைவருக்கும் ஈதுல் ஃபித்ர் என்னும் நோன்பு பெருநாள் வாழ்த்தினை என் சலாம் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. படைத்தாடும் இறைவனை பயந்து வாழும்படி ஆரம்பமாக எனக்கும் அடுத்ததாக உங்களுக்கும் நான் உபதேசிக்கிறேன். இஸ்லாமிய கடமைகளில் ஒன்றான ரமலான் மாத நோன்பையும் சதகத்துல் ஃபித்ர் என்னும் நோன்பு பெருநாள் தர்மத்தையும் நோன்பு பெருநாளுக்கான சிறப்பு தொழுகையையும் நிறைவேற்றி மகிழ்ச்சியோடு நாம் இங்கு அமர்ந்திருக்கிறோம். நோன்பையும் தர்மத்தையும் அடுத்தடுத்து செய்ய சொல்வதிலிருந்து இஸ்லாம் படைத்தவனை வணங்குவதோடு மட்டும் நிறைவு பெறுவதில்லை. படைப்புகளிடம் பரிவு காட்டுவதிலும் இல்லார்க்கு ஈவுவதிலும் இஸ்லாம் முழுமை பெறுகிறது என்பதை நாம் அறியலாம். ஓர் நாணயத்திற்கு இரு பக்கங்கள் போல இஸ்லாத்தின் கோட்பாடுகள் போதனைகளுக்கு இரு அம்சங்கள் இருப்பதை நாம் உணர்ந்து கொள்ளலாம். இறைவனை அஞ்சி அடிபணிந்து வணங்கி வாழ்வது ஒரு அம்சம் என்றால், வறியவர்க்கு வழங்கி படைப்புகளிடம் பரிவு காட்டி மனித பண்பாட்டில் சிறந்து வாழ்வதென்பது இன்னொரு அம்சமாகும். அந்த வகையில் பார்த்தோம் என்றால் அன்னதானம், உணவு வழங்கலுக்கு இஸ்லாம் பெரிதும் முக்கியத்துவம் தந்திருக்கிறது. ஜகாத்துல் ஃபித்ர் என்னும் நோன்பு பெருநாளுடைய தர்மம் அதற்கு பறைசாட்டுகிறது. ஹசரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் நோன்பு பெருநாள் தர்மத்தை பற்றி பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நோக்கத்தை குறிப்பிடுவார்கள். ஃபரல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜகாத்தல் ஃபித்ரி துஹ்ரத்தன் லிஸாயிமி மினல் லக்வி வர் ரஃபஸ். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு பெருநாள் தர்மமாகிய ஜகாத்துல் ஃபித்ரை கடமையாக்கினார்கள். ஏன் தெரியுமா? நோன்பாளிக்கு அவரிடத்தில் நோன்பு காலத்தில் ஏற்பட்ட அருவருப்பான செயல் அல்லது வீணான பேச்சு இவைகளிலிருந்து அவரை சுத்தப்படுத்துவதற்காக, நோன்பு வைத்திருப்பவர் நோன்பின் போது ஏற்பட்ட குற்றங்களுக்கு ஒரு பரிகாரமாக இந்த தர்மம் அமைந்திருக்கிறது. அதோடு இன்னொரு நோக்கத்தை கூறுவார்கள், வ துஅமத்தன் லில் மசாக்கீனி, ஏழைகளுக்கு உணவு வழங்குதலாக அமையட்டும் என்பதற்காகவும் ஜகாத்துல் ஃபித்ரை கடமையாக்கினார்கள். இறைவனை பயந்து நோன்பிருந்து மனப்பக்குவம் பெற்றிருக்கும் இந்த சூழ்நிலையில் ஏழைகளுக்கு உதவிடும் சதகத்துல் ஃபித்ரை வழங்கச் சொல்லியிருப்பது இஸ்லாத்தில் உணவளித்தலுக்குரிய முக்கியத்துவத்துக்கு ஓர் நற்சான்றாகும். அன்னதானம் என்பது ஓர் உயர்ந்த நெறி. எனவேதான் குர்ஆன் ஷரீஃபிலே உணவு வழங்கல் பற்றி மட்டும் 13க்கும் அதிகமான இடங்களில் குர்ஆன் பேசுகிறது. ஓரிடத்தில் சுவன இன்பத்தை அனுபவிக்கும் நல்லவர்களின் அடையாளங்களை பற்றி குர்ஆன் இப்படி கூறுகிறது. وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَى حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا. இறைவன் மீது உள்ள அன்பினாலே அந்த நல்லவர்கள் ஏழைக்கும் அனாதைக்கும் சிறையில் கைதியாக சிறைப்பட்டவர்களுக்கும் உணவு வழங்குவார்கள். அவ்வாறு உதவி பெறும் அந்த மக்களை நோக்கி அவர்கள் என்ன சொல்வார்கள் தெரியுமா? இன்னமா நுத்இமுக்கும் லிவஜிஹில்லாஹி லா நுரீது மின்கும் ஜஸாஅன் வலா ஷுகூரா. நாங்கள் உங்களுக்கு உணவு வழங்குவதெல்லாம் அல்லாஹுடைய பொருத்தத்தை நாடித்தான், உங்களிடத்தில் எந்த பிரதிபலனையோ நன்றியையோ நாங்கள் எதிர்பார்ப்பது கிடையாது என்றும் கூறுவார்கள். இது குர்ஆன் கூறும் நல்லவர்களுக்கான அடையாளமாகும். பசியால் வாடுபவரை உபசரித்து உணவு வழங்குதல் என்பது உயர்ந்த பண்பாகும். ஹசரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள், ஹியாருக்கும் மன் அத்அமத் தஆம், உணவு வழங்குபவர் உங்களில் உயர்ந்த பண்பு மிக்கவர் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஏனென்றால் உணவுதான் ஒரு உயிரை அது தங்கியுள்ள உடலிலிருந்து மரணம் அடையாமல் காப்பாற்றுகிறது. அதனால்தான் உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே என்றனர் நம் ஆன்றோர். ஹசரத் அல்லாஹு தாலா குர்ஆன் ஷரீஃபில இதே கருத்தினை இப்படி சொல்வான், ஒமன் அஹ்யாஹா ஃபக அன்னமா அஹ்யன்னாஸ ஜமீஆ. எவன் ஒரு ஆத்மாவை வாழ வைக்கிறானோ அவன் முழு மனித சமுதாயத்தையும் வாழ வைத்தவன் போல. இவ்வுலகில் மனித சமுதாயம் பல்வேறு நிலைகளில் வாழ்வதை பார்க்கலாம். பசிக்காக உண்பவர்கள் கோடி பேர், ருசிக்காக உண்பவர்கள் கோடி பேர். பசியால் மாண்டோரும் உண்டு, அது கண்டு ரசிப்போரும் உண்டு. பலதரப்பட்ட மனிதன் வாழும் இந்த உலகில் பிறர் பசி நீக்க பாடுபட வேண்டும் என்று உன்னத பண்பை ஒரு மத கோட்பாடாக ஈமான் சார்ந்த காரியமாக போதிப்பது இஸ்லாம் மட்டுமே. அம்ருப்னு அபசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே இஸ்லாத்தின் ஆரம்ப காலத்தில் ஒரு கேள்வி ஒன்றை கேட்டார்கள். மல் இஸ்லாம், இஸ்லாத்தின் அம்சம் என்ன, இஸ்லாம் போதிக்கின்ற நற்போதனைகள் என்ன? இஸ்லாத்திலே இறை நம்பிக்கையை பற்றி மட்டுமே பிரச்சாரம் செய்யப்பட்டு கொண்டிருந்த ஆரம்ப காலம், வேற வணக்க வழிபாடுகள் எல்லாம் அறிமுகம் செய்யப்படாத காலம். அந்த நேரத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாம் என்பதற்கு கொடுத்த இலக்கணம் தீபுல் கலாம் வ இத்ஆமுத் தஆம், நல்ல பேச்சும் உணவு வழங்கலும் தான் இஸ்லாம் என்றார்கள். இன்னொரு ஹதீஸில் லா யஹ்தகிரு இல்லா ஹாத்திஉன், பிறர் பட்டினியில் வாடும் அளவுக்கு சிரமம் தருகின்ற பதுக்கல் வேலையை செய்பவர் குற்றவாளி என்று சொன்னார்கள். இன்னும் ஒரு ஹதீஸில் மா ஆமன பி மன் பாத்த ஷபஆனன் வஜாருஹு ஜாஇஉன் இலா ஜன்பிஹி வஹுவ யஅலமு பிஹி, அண்டை வீட்டான் பசியில் வாடுவது தெரிந்தே வயிறு நிரம்பி இரவு கழிப்பவன் என்னை விசுவாசம் கொண்டவராக மாட்டார் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். பசியில் வாடும் வயிற்றுக்கு ருசி பெரிதில்லை, ருசி தேடும் நாக்கிற்கு பசி கொடுமை புரிவதில்லை. உண்மை முஃமின் குறுகிய மனம் படைத்தவனாக இருப்பதில்லை. நம்பிக்கையில் உயர்ந்த, பண்பாட்டில் சிறந்த இஸ்லாமை பின்பற்றுவதில் மகிழ்ச்சி அடைவோம். இறை பொருத்தத்தை நாடி ஈவதில் இன்பம் காண்போம். சுவன பாதையில் தொடர்ந்து விரைந்து முன்னேறுவோம். வல்லாஹு வலியு தௌஃபீக். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். லா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்த். பாரக்கல்லாஹு லனா வலக்கும் பில் குர்ஆனில் அஸீம் வ நஃபஅனா வ இய்யாக்கும் பில் ஆயாத்தி வத்திக்ரில் ஹகீம். இன்னஹு தஆலா ஜவாதுன் கரீம் மலிகுன் கதீம் பர் ரஊஃபுர் ரஹீம் வ ரப்புன் ஹலீம்.